முத முத தக்காளி தான் பயிர் பண்ணோம். 60 சென்ட் ஒரு குழி நிலம்பாங்க. பயிர் பண்ணிட்டு 40 ரூபா போகுது. 15 கிலோ இருக்கிற அந்த பெட்டி வந்து சந்தைக்கு அனுப்புகிறோம், 40 ரூபாய்க்கு போகுது 15 கிலோ தக்காளி ஒரு பெட்டி ஏலத்தில். பறிக்கிற கூலி, வாடகை, ஆட்டோ வாடகை, அங்கே கமிஷன்லாம் போக திருப்பி கையிலேருந்து கூலி எடுத்து கொடுக்க வேண்டி இருக்குது. அதுவும் நம்ம நாட்டை பொறுத்த மட்டும் ஒரு சரியான கட்டமைப்பு இல்லாத ஒரு நாட்டில் வந்து விவசாயன்றது பெரிய சவாலான விஷயந்தான். நான் இன்னும் சுருக்கமாக என்ன சொல்லுவேன்னாக்கா, நம்ம நாட்டை பொறுத்த மட்டும் விவசாயன்றது சூதாட்டம் மாதிரி தான். ஏன்னா விலை நிர்ணயம் நம்ம கையில் கிடையாது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இவ்வளோ ஆண்டுகள் எங்களோட உழைப்பு எல்லாத்துலேருந்தும் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னாக்க, மதிப்பு கூட்டல் ஒன்றில் தான் வந்து வெற்றின்றது இருக்குது. இப்போ நாங்கள் செய்யாத வேலையே கிடையாது. இதே கொரோனா லாக்டவுன் வந்தப்போ 10,000 வாழை பயிர் பண்ணியிருந்தோம். வணக்கம். தேனி மாவட்டம் நாகலாபுரம் கிராமத்தில் இயற்கை உழவன் Suresh. இன்றைக்கி வந்து பசுமை கஃபேலேருந்து இயற்கை விவசாயத்தை பற்றி போடுறதுக்காக வேண்டி நம்ம பண்ணைக்கு வந்திருக்கிறாங்க. ஆரம்பத்தில் வந்து நம்மாழ்வார் ஐயாவுடைய காணொலிகளை பார்த்து தான் வந்து அங்கக வேளாண்மையா இல்லை இயற்கை விவசாயமா எதுன்னு ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியாமல் நாங்கள் ஆரம்பித்தோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்க, அங்கக வேளாண்மைன்றது organic farming னு சொல்கிறோம், நேச்சுரல் farming அப்படின்றது தான் இயற்கை விவசாயம். ரெண்டுக்கும் பெரிய இடைவெளி இருக்குது. அங்கக வேளாண்மையில் வந்து கெமிக்கல் கொஞ்சம் கொஞ்சம் பயன்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. அது வந்து அங்கீகாரமும் கொடுக்குறாங்க அரசும் வந்து organic இதில் வந்து கொஞ்சம் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம பண்ணுறதுல பார்த்தீங்கன்னாக்கா இந்த இயற்கை விவசாயம் நேச்சுரல் ஃபார்மிங்கில் துளி அளவும் விஷம் கலக்காமல் நாட்டு மாடு வளர்த்து அதோட சாணம் கோமியத்தை பயன்படுத்தி ஜீவாமிர்தம், கனஜீவாமிர்தம், அதே மாதிரி விதை நேர்த்தி செய்கிறதுக்கு பிஜாமிர்தம், இதெல்லாம் பயன்படுத்தி தான் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் எப்படி எங்களுக்கு தெரியும்னு நீங்கள் கேட்கலாம். ஆரம்பத்தில் தெரியாமல் இருந்தோம். 2019 ஜனவரி கடைசி பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் பார்த்தீங்கன்னா சுபாஷ் பாலேக்கர் ஐயாவோட பயிற்சி வந்து SRM medical college Trichy Samayapuram பக்கத்தில் வந்து நடந்தது. ஒரு 10 நாள் பயிற்சி நடந்தது. அது வந்து ஈஷா வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து ஒருங்கிணைப்பு பண்ணி ரொம்ப சிறப்பாக நடத்தியிருந்தாங்க. அந்த 9-10 நாளில் தான் வந்து எப்படி புத்தருக்கு வந்து போதி மரத்துக்கு அடியில் ஞானம் கிடைச்சதோ ஒரு தெளிவு பிறந்தது. அதுக்கப்புறம் வந்தோடனே ஒரு நாட்டு மாடு வாங்கினோம். அது முன்னாடி வரைக்கும் மாடுலாம் கிடையாது எங்கள்கிட்ட. நாட்டு மாடு வாங்கி அப்புறம் நிறைய நிலங்களும் குத்தகைக்கு பிடிச்சி பண்ண ஆரம்பித்தோம். இப்போ நம்ம நிற்கிற இந்த தோட்டம் வந்து நாட்டு நேந்திரன் பயிர் பண்ணியிருக்கோம். இன்னமும் வந்து மக்களுக்கு வந்து நிறைய குழப்பம் இருக்குது. அதாவது அங்கக வேளாண்மை organic farming னா என்னன்னு தெரியாமல் இருக்காங்க. நேச்சுரல் farming இயற்கை விவசாயம்னா என்னன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. இந்த organic farming அப்படின்னும்போது இடுபொருட்கள் பயோ ஃபர்டிலைசர், பயோ பெஸ்டிசைட்னு சொல்லி வெளியிலேருந்து வாங்கி பயன்படுத்துவாங்க. அதோட மூலப்பொருள், அது உட்பொருள் என்ன இருக்குன்றதே அவங்களுக்கு தெரிய வராது. ஆனால் இயற்கை விவசாயத்தில் வந்து இந்த மூலப்பொருள்ல இருந்து தான் நம்ம உதாரணத்துக்கு நாட்டு மாட்டோட சாணம், கோமியம், நாட்டு சர்க்கரை, தட்டைப்பயிறு மாவு, நிலத்து மண், இதுதான் ஜீவாமிர்தம் பண்ணுறதுக்கு தேவையான பொருள். அப்போ நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். அதே இது அங்கக வேளாண்மை organic farming இல் வந்து சில கெமிக்கல்ஸ் வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க, சர்டிஃபிகேஷனுக்கே வந்து அது வந்து இது பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து. ஆனால் இதில் வந்து எந்த நஞ்சும் நிலத்துக்குள்ளே வரக்கூடாதுன்றதுல தெளிவான ஒரு நோக்கத்தோட, அதே இது நம்ம தேனி மாவட்டத்தில் தேனி மாவட்ட சுபாஷ் பாலேக்கர் இயற்கை விவசாயிகள் சங்கம்னு பதிவு பண்ணி இலவச பயிற்சிகளும் அளிச்சிட்ருக்குறோம். அதே மாதிரி சந்தைப்படுத்துறதுக்கான எங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து எல்லா விவசாயிகளுக்கும் செஞ்சிட்ருக்குறோம். இப்போ எங்களோட தனிப்பட்ட முயற்சியில் யாரெல்லாம் வந்து இது வரைக்கும் இயற்கை விவசாயம் கற்றுக்கணும், இப்போ என்னுடைய பள்ளி நண்பரே வந்து பக்கத்தில் காமாட்சிபுரம் ஊரை சேர்ந்தவர் இயற்கை விவசாயம் வந்து இரண்டு ஆண்டுகளாக பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுவே ஒரு பெரிய வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். அதே மாதிரி ஏன் இதுக்குள்ளே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்து இருக்கலாம் உங்களுக்கு. நிறைய பேர் வந்து ஒருவேளை இயற்கை விவசாயம் பண்ணால் சந்தைப்படுத்துறதுக்கான வாய்ப்பு கிடைக்குமோ என்னன்ற நோக்கத்தில் தான் நிறையா வர்றாங்க. ஆனால் நாங்கள் வந்து இயற்கை விவசாயத்தை கையில் எடுத்ததுக்கு காரணம் பார்த்திங்கன்னா, முதல் விஷயம் நஞ்சில்லா உணவு. நாங்களும் எங்கள் பிள்ளைங்களும் எல்லாம் சாப்பிட்ணும், எல்லாருக்கும் கொடுக்கணும். அதுக்கு அடுத்து வந்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம இவ்வளோ பணம் சேர்த்து வச்சாலும் பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா உரத்தை அப்படியே உப்பு அள்ளி கொட்டுறாங்க. ஒரு களை வந்ததுன்னாக்கா அப்படியே அதாவது களைக்கொல்லிகளை அடித்து அந்த மண்ணை எவ்வளோ நாசம் பண்ண முடியுமோ, சுவாசிக்கிற காற்றை, மண்ணை, குடிக்கிற தண்ணி, இந்த கிராமத்தை சுற்றி ஒரு கிணறோ ஒரு ஆழ்துளை கிணறு தண்ணி குடிக்கிற மாதிரி கிடையாது இன்னைக்கு. எல்லாம் காரணம் பார்த்தோம்னாக்கா அந்த உப்பை கொட்டுறதுனால, நஞ்சை நம்ம தொடர்ந்து பயன்படுத்துறதுனால. அப்போ இந்த எங்கள் பசங்க இருக்கிறாங்க, இது மாதிரி எவ்வளோ குழந்தைங்கள் இருக்கிறாங்க, இவங்களுக்கு நஞ்சில்லாத உணவு மட்டும் கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லை. சுவாசிக்க நல்ல காற்றையும் நல்ல தண்ணியையும் நல்ல சுற்றுச்சூழலை விட்டு, அதாவது அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டு போக வேண்டியது நம்ம கடமை. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் வந்திருக்கோம். பல பேருக்கும் இதை புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி நான் படிப்பை முடித்த உடனே ஐடி துறையில் வந்து ஹெல்ப் டெஸ்கில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். சென்னையில் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து சாஃப்ட் ஸ்கில்ஸ் ட்ரைனிங், ஃப்ரீலான்ஸ் ட்ரைனர்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க ஒரு 40 பொறியியல் மற்றும் கலை அறிவியல் கல்லூரிகள் சேர்ந்த மாணவர்களுக்கு வந்து அந்த சாஃப்ட் ஸ்கில்ஸ் ட்ரைனிங் வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்கிலீஷ் லாங்குவேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான அந்த 2 பயிற்சியுமே கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பயிற்சிக்கு போயிட்டு இருக்கும்போதே விவசாயத்தையும் கையில் எடுத்து பண்ணிகிட்டு இருந்தோம். அதாவது மனசளவில் கூட நான் வந்து யாருக்கும் வந்து ஒரு கெடுதல் செய்யணும்னு மனசளவில் கூட நினச்சது கிடையாது. அப்படி இருக்கும்போது உடல்நிலை வந்து ரொம்ப மோசமாகவே இருந்துகிட்டு இருந்தது. ஒரு காலகட்டத்தில் பயிற்சி, அதாவது நான் ஐடி துறையிலேருந்து பயிற்சியாளராக மாறினது காரணமே என்னோடய உடல்நிலை தான். அதிக நேரம் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து ரொம்ப பேக் பெயின், ஆப்ரேஷன் ஆகி பல பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்தது. அப்போது ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கும்போது தான் ஒன்று தோணுச்சு. அதாவது விவசாயன்றது மக்களுக்கு உணவுப் பொருளை கொடுத்துட்ருக்கோம், உணவுன்ற பேரில் நஞ்சையில் கொடுத்துட்ருக்கிறேன், உனக்கு மட்டும் எப்படி ஒரு உடம்பு சரியாக இருக்கும் அப்படின்றது எனக்கு மனசில் புரிஞ்சுது. அன்னைக்கு முடிவு எடுத்தோம், நீ எந்த காரணத்தை கொண்டும் இந்த நிலத்துல வந்து துளி அளவு விஷத்தை வந்து பயன்படுத்தக்கூடாது. அது ரசாயன உரமாக இருக்கட்டும், இல்லை களைக்கொல்லியாக இருக்கட்டும், பூச்சி எதுவுமே பண்ணாமல் நஞ்சில்லாத விவசாயத்தை பண்ணணும்னு சொல்லி பல போராட்டங்கள். அதாவது விவசாயத்துக்கு வந்த பிறகும் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆரம்பத்தில் வந்து எங்கள் நிலம் எல்லாம் பகிராமல் இருந்தது. ஒரு 2-3 வருஷம் கஷ்டப்பட்டு அந்த நிலத்தை களை இல்லாமல் ரொம்ப சுத்தமாக, ஏன்னா பெரிய இன்னைக்கு சவாலே இயற்கை விவசாயத்தில் வந்து களை கட்டுப்படுத்துறது தான். அதெல்லாம் பண்ணியிருப்போம். திடீர்னு அண்ணவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு இந்த நிலம் வேணும் அந்த நிலம் வேணும்னு சொல்லி கேட்டு வந்துடுவாங்க. பகிராதனால நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, அவங்கள்ட்ட ஒப்படைக்க வேண்டிய சூழ்நிலை. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் இதுக்கு மேலே நம்மளால், ஏன்னா பல வாய்ப்புகள் தட்டி போச்சு அந்த காரணத்தினால. அதாவது எக்ஸ்போர்ட்டு வாய்ப்பு வந்தது. அதாவது எப்பயும் ஒரே விலைக்கு இன்னைக்கு விவசாயத்தில் பெரிய ஒரு சவாலே வந்து தண்ணி இல்லாமல் போகும், அதே இது கால சூழ்நிலை தட்பவெட்பம் சரியில்லாமல் போய் எல்லா சவால்களையும் தாண்டி நம்ம பயிர் விளைய வச்சுருவோம். ஆனால் எங்கே அடி வாங்கும்னா அதுக்கு வந்து சரியான விலை கிடைக்குதான்னா கிடைக்காது. ஒரு உதாரணத்துக்கு இந்த ஃபோனோ, இந்த டிஷர்ட் போட்டிருக்கிறேன், இந்த மைக் இருக்குது, இதெல்லாம் வந்து அந்த உற்பத்தி செய்கிறவங்க உற்பத்தி செலவுன்னு ஒன்று இருக்கும் விளம்பரப்படுத்துறதுக்கு. அதே மாதிரி ரீட்டைலர், ஹோல்சேலர் எல்லாருக்கும் ஒரு லாபம் போக அவங்க ஒரு லாபத்தை வச்சு தான் வந்து அந்த பொருளோட விலை நிர்ணயம் செய்கிறாங்க. ஆனால் இந்த விவசாயத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த வாழை கன்று வாங்குறதுக்கு ஒரு விலை இருக்குது. இந்த வாழை கண்ணை ஒரு விலை கொடுத்து வாங்கணும். இந்த நிலத்தை உழுது பண்படுத்தணும். அதில் கனஜீவாமிர்தம் அந்த ஏறு மாட்டை வளர்க்குறதுக்கு எவ்வளவு செலவு, வேலையாட்களுக்கு எவ்வளவு செலவு, இந்த சொட்டு நீர் பாசனம் இருக்கிறோம். அப்போ தண்ணி வந்து பாய்க்கிறதுக்கு மோட்ரு பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். அந்த மோட்ரு பிரச்சனை வரும், பைப்லைன் பிரச்சனை வரும். இவ்வளோ சவால்களையும் தாண்டி அந்த பயிரை நல்ல வழியாக விளைய வச்சு கொண்டு போனால் அன்னைக்கு அவங்க என்ன விலை கேட்குறாங்களோ அந்த விலை கொடுத்துட்டு வரணும். அது வந்து நமக்கு 1 லட்ச ரூபா நஷ்டமாக கூட இருக்கலாம். ஆனால் அதை பற்றியெல்லாம் யாரும் கேள்வி, இதுக்கு ஒரு தீர்வு இருக்குது, இது அரசாங்கம் தான் செய்யணும். ஆனால் செய்வாங்களான்னு தெரியல. என்ன தீர்வுன்னா இன்றைக்கி வந்து ஃபோன்லேயே, அதாவது உலகமே கைக்குள்ளன்னு சொல்கிறோம், ஸ்மார்ட் ஃபோன் டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருச்சு. செய்ய வேண்டியது ஒரே விஷயந்தான். இப்போ நம்ம வீட்டில் 4 பேர் இருக்கோம்னா நம்ம ஒன்றும் துபாய் மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னல் சிட்டிலெல்லாம் ஒன்றும் வாழல. கிராமத்தில், தமிழ்நாட்டில் ஒரு கிராமத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம், ஒரு டவுன்லேயே வாழ்ந்தாலும் நம்ம பிரதான உணவுன்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை அரிசி சாப்பாடு, சாதம். இல்லை இட்லி தோசை டிஃபன் பண்ணால் கூட அதே அரிசி கொஞ்சம் உளுந்து வெந்தயம் போட்டு அந்த மாவு ஆட்டி பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த பக்கம் குழம்பு சாம்பார் எது வைக்கிறதா இருந்தாலும் அடிப்படை பார்த்தீங்கன்னா தக்காளி தேவை, சின்ன வெங்காயம் தேவை. அதை தவிர்த்து மற்ற காய்கறிகள் ஒரு கத்திரிக்காவோ வெண்டைக்காவோ. அப்போது ஒரு வீட்டுக்கு 4 பேர் இருக்க ஒரு வீட்டுக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ தேவை, ஒரு நாளைக்கு எவ்வளோ தேவைன்னு தோராயமாக கணக்கிட முடியும். ஒரு மாதத்துக்கு என்ன தேவைன்றது தோராயமாக. அப்போ இந்த கிராமத்தோட மக்கள் தொகை தெரியும் அரசுக்கு. அப்போ அவங்க மாதத்துக்கு என்ன இங்கே தேவைன்றதை திட்டமிட்டு அந்த கிராமத்தில் விவசாய நிலம் இருக்குல்ல, அங்கே தேவையானதெல்லாம் உற்பத்தி பண்ணணும். அதுதான் தற்சார்புன்னு சொல்கிறோம். முதல் வீட்டுக்கு தேவையானது, அப்புறமா அந்த கிராமத்துக்கு தேவையானது, அதுக்கு அடுத்து அந்த தாலுகா, அந்த மாவட்டம். இதே இது வந்து மாநில அளவில், இந்திய நாட்டளவில், உலக அளவுக்கு கொண்டு போக முடியும். இது என்ன ஆயிட்டு இருக்குன்னா பல பேரோட உழைப்பு. இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு விவசாயி உற்பத்தி பண்ணுறாரு, அவர் விலை கிடைக்கலன்னாக்கா அவர் மட்டும் பாதிக்கப்படலை, ஒவ்வொரு உயிரினமும் இந்த பூமியில் வாழ்கிற ஒவ்வொரு உயிரினமும் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது நம்ம யாருக்கும் தெரியலையா இல்லை சிந்திக்கிறது இல்லையான்னு தெரியல. இப்போ இந்த தண்ணி, இந்த நிலத்துக்கு தண்ணி பாயணும்னா மின்சாரம், அந்த மின்சாரம் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு எங்கேயோ நிலக்கரியவோ தெர்மல் பவர் ஸ்டேஷன், அனல் மின் நிலையத்தில் நிலக்கரியை எரிச்சு மின்சாரம், இந்த மாதிரி. அதே மாதிரி பல விதங்களில் வந்து இயற்கையை வந்து நம்ம அழிச்சிட்ருக்கோம். அதே இது இந்த திட்டமிடல்ன்ற ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுத்தோம்னா தேவைக்கேற்ற உற்பத்தி இருந்தால் அந்த பொருள் வீணும் ஆகாது, பல பேரோட உழைப்பு வீணாகாது. இதை உழுகிறதுக்கு, இந்த நிலத்தை உழுகிறதுக்கு அந்த டிராக்டருக்கு எவ்வளோ டீசல் பயன்படுத்தணும், அதெல்லாம் திருப்பி வர அதை வந்து உற்பத்தி பண்ண முடியாத ஒரு பொருள். ஒரு முறை அழிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான் அது. அப்போ இந்த மாதிரி பல சிக்கல்கள் இருக்குது. இது அரசாங்கம் வந்து கையில் எடுத்து இது பண்ணோம்னாக்க உலக அளவில் ஒரு தீர்வு கிடைக்கும் விவசாயத்துக்கு. எல்லாருக்கும் நஞ்சில்லா உணவு. அதாவது இன்னும் வந்து பல பேர் வந்து உரம் போட்டாத்தான் வரும், விஷத்தை தெளிச்சாதான் வரும்னு நாங்கள் 8 வருஷம் 8 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்கு மேலே என்ன காட்டணும்னு தெரியல. அவங்கள விட நல்லாவே மகசூலும் எடுத்துட்டோம். நமக்கு அந்த விலை, அந்த மார்க்கெட்டிங்கில் தான் இன்றைக்கி பெரிய சவாலாக இருக்குது. அதுக்கான பல முயற்சிகளை எடுத்து தேனியில் ஒரு சின்ன கடை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆரம்பத்தில் ரொம்ப சவால்கள், களை கட்டுப்பாடு தெரியாது, அங்க வேளாண்மைன்னா என்னன்னு தெரியாது, இயற்கை விவசாயம்னா என்னன்னு தெரியாது. படிப்படியாக படிப்படியாக கற்றுக்கிட்டு பல பயிற்சிகள், அதுக்கு ஈஷா வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்தாங்க. இப்போ கடைசியாக கூட வாழ வைக்கும் வாழைன்ற பயிற்சி திருநெல்வேலியில் நடந்தது, அங்கே போயிட்டு வந்தோம். மஞ்சள் சாகுபடி பயிற்சி வந்து கீழ் பவானி கீவானி மேவானின்னு சொன்னாங்க, அங்கே போயிட்டு வந்தோம். வேளாண் காடுகள் திட்டம் லிட்டில் ஊட்டி துறையூர் பக்கத்தில் ஒரு 150 ஏக்கர் வேளாண் அதாவது விவசாய நிலத்தில் மரங்களை வளர்க்கறதுக்கான பற்றி பயிற்சி. அதே மாதிரி நலம் தரும் நாட்டு மாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மாடுகள் மட்டும் வளர்த்தா போதாது, அந்த சாணத்திலேருந்து கோமியத்திலேருந்து என்னென்னலாம் மதிப்பு கூட்டி நம்ம இது பண்ண முடியும், குளியல் கட்டி, நம்ம சோப்பு, இந்த மாதிரி எல்லாத்துக்கான பயிற்சியும். அதாவது இன்னைக்கு பல பேர் வந்து பல யூடியூப் சேனலில் பார்த்துட்டு நாமளும் விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்தில் வர்றாங்க. அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நான் ஒரே ஒரு வேண்டுகோள் தான் உங்களுக்கு விடுக்கிறேன். தயவுசெய்து இப்போ உங்கள்கிட்ட காசு இருக்குன்ற நிறைய பேர் இந்த விஷயத்தை செய்கிறாங்க. காசு இருக்குன்றதுக்காண்டி காரை வாங்கிட்டு அப்படியே ஓட்டிகிட்டு போனால் என்ன ஆகும்? மொதல் கார் ஓட்ட கற்றுக்கணும். கார் ஓட்ட கற்றுக்கிட்டாதான் அதுக்கப்புறம் டிரைவிங் லைசன்ஸ் வாங்கணும். இது செய்துட்டு தான் நம்ம அந்த காரை எடுத்துட்டு, அது ஒரு வாகனம் தான், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு. இன்னைக்கு அதில் பல பேர் வித்தை காட்டிட்டுலாம் இருக்கிறாங்க. அதே நினப்புல நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஒன்று அவங்கள்ட்ட நிலம் ஏற்கனவே இருக்கும், பாரம்பரியமாக விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க, நிலம் இருக்குன்றதுக்காண்டி போய் விவசாயத்தை ஆரம்பிச்சிருவாங்க. எந்த ஒரு பயிற்சியும் எடுத்துக்கிறது கிடையாது. எப்படி ஒரு கார் ஓட்ட தெரியாத ஒரு நபர் வந்து காரை எடுத்துட்டு சாலையில் போனால் ஒன்று எய்தாப்பில் வர்றவங்களுக்கு ஆபத்து, இல்லை அவங்களுக்கே ஆபத்தில் முடியும். அதே தான் எல்லா தொழிலுக்குமே பொருந்தும் இந்த விஷயம். விவசாயம் மட்டும் கிடையாது, எந்த தொழில் செய்கிறதா இருந்தாலும், அது நம்ம இயற்கை விவசாயம் செய்கிறதா இருந்தாலும் மொதல் பயிற்சி எடுத்துக்கணும். ஒன்றுக்கு பல தோட்டங்களை போய் பார்க்கணும், சந்திக்கணும், அதுக்கான நேரம் நம்ம கொடுத்துக்கணும். அதாவது உலகத்திலேயே எந்த டெக்னாலஜியும் கிடையாது. ஒரு கணவன் மனைவி இப்போ தான் புதுசாக கல்யாணம் திருமணம் ஆன தம்பதி வந்து அவங்க வந்து ஒரு குழந்தை, ஆரோக்கியமான குழந்தை பெற்று எடுக்கணும்னா உலகத்திலேயேவும் ஒரு மாதத்துல 2 மாதத்துல எல்லாம் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு டெக்னாலஜி கிடையாது. திருமணம் ஆகி கரு உருவாகி குறைஞ்சது ஒரு குறை மாத குழந்தையா இருந்தாலும் 8 மாதம் வேணும். அதே மாதிரி ஒவ்வொரு தொழிலுக்குமே வந்து நம்ம கொஞ்சம் டைம் கொடுத்து தான் ஆகணும். எங்களுக்கு இத்தனை ஆண்டுகள் ஆச்சு இந்த நிலைமைக்கு நாங்கள் வர்றதுக்கு, இத்தனை ஆண்டுகள் ஆச்சு. ஆரம்பத்துலாம் பார்த்தீங்கன்னா மொத மொத தக்காளி தான் பயிர் பண்ணோம். 60 சென்ட் ஒரு குழி நிலம்பாங்க. பயிர் பண்ணிட்டு 40 ரூபா போகுது. 15 கிலோ இருக்கிற அந்த பெட்டி வந்து சந்தைக்கு அனுப்புகிறோம், 40 ரூபாய்க்கு போகுது 15 கிலோ தக்காளி ஒரு பெட்டி ஏலத்தில். கூலி பறிக்கிற கூலி, வாடகை, ஆட்டோ வாடகை, அங்கே கமிஷன்லாம் போக திருப்பி கையிலேருந்து கூலி எடுத்து கொடுக்க வேண்டி இருக்குது. அப்போது யோசிக்கும் போது இது என்ன, இது நம்ம எப்படி விவசாயம் பண்ணி எந்த காலத்துலையும் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி அடுத்தது என்ன பண்ணோம் அப்படின்னாக்க, ஒரு பயிர் சாகுபடி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலத்தையே வந்து பிரித்தோம். ஒரு 1.25 ஏக்கரை பார்த்தீங்கன்னா 7-8 பயிராக மாற்றணும். கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் வெண்டைக்காய், கொஞ்சம் கத்திரிக்காய், கொஞ்சம் கொத்தவரங்காய், சொரக்காய், கொஞ்சம் சின்ன வெங்காயம், இந்த மாதிரி பயிர்களை வந்து மோனோகிராப்பிங், ஒரே கிராப்பாக பண்ணாமல் பல பயிர்களாக பண்ணோம். பண்ணிட்டு ரொம்ப முக்கியமாக ஒருவேளை விற்பனை பண்ண முடியலைன்னா மதிப்பு கூட்ட முடியணும்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் வத்தல், கொத்தவரங்காய் வத்தல், வெண்டைக்காய் வத்தல் இந்த பயிர்களை வந்து ரெகுலராக பயிர் பண்ண ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட இந்த 7-8 ஆண்டுகளாக தொடர்ந்து வத்தல் வந்து எங்கள்கிட்ட இருந்துகிட்டே தான் இருக்குது. கேட்குறவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நான் அடுத்த கட்டமாக வந்து கொஞ்சம் இந்த ஜிஎஸ்டி இந்த மாதிரி பதிவு பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு அமேசான் இந்த மாதிரி இதுகளில் வந்து ஆன்லைன் விற்பனைக்கு வந்து முயற்சி கடை வந்து தேனியில் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். தனியாக நாங்கள் ஆரம்பித்து அது சங்கத்தில் ஒப்படைச்சி இப்போ கொஞ்சம் விவசாயிகள் சேர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் சென்னைக்குமே வந்து பார்த்திங்கன்னாக்க இயற்கை அங்காடிகளுக்கு ஒவ்வொரு திங்களும் வியாழக்கிழமை இங்கேருந்து அனுப்புகிறோம். அங்கே உள்ள கஸ்டமர்ஸ் போகுது. சமீபத்தில் நேற்று கூட என்ன பண்ணோம்னாக்க வாழை கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடையிலையும் தேனி கடையிலையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா விற்பனைக்காக ஒரு சின்ன ஸ்பீக்கர் வச்சுட்டு போனோம். கொஞ்ச நேரத்திலே வித்துருச்சு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அதுவே. இப்போ அடுத்து வந்து அதை வந்து கவனம் செலுத்தலான் இருக்கிறோம். இன்னும் நிறைய பல்வகை பயிர்கள் வந்து நிறைய பண்ணணும். நாட்டு ரகங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேகரிச்சுட்டு அதை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தலான்னு அந்த இதில் வந்து கவனம் செலுத்தலான் இருக்கோம். ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னாக்கா சவால்கள் வந்து ரொம்ப அதிகம். விவசாயம்னாவே அதுவும் நம்ம நாட்டை பொறுத்த மட்டும் ஒரு சரியான கட்டமைப்பு இல்லாத ஒரு நாட்டில் வந்து விவசாயன்றது பெரிய சவாலான விஷயந்தான். நான் இன்னும் சுருக்கமாக என்ன சொல்லுவேன்னாக்கா நம்ம நாட்டை பொறுத்த மட்டும் விவசாயன்றது சூதாட்டம் மாதிரி தான். ஏன்னா விலை நிர்ணயம் நம்ம கையில் கிடையாது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் எல்லா சவாலையும் தாண்டிடலாம். நோய் கட்டுப்பாடு பண்ணிடலாம், தண்ணி பிரச்சனையை சரி பண்ணி அந்த பயிரை கொண்டு வந்துடுவீங்க, இயற்கை சீற்றங்கள்ல இருந்து கூட காப்பாற்றி கொண்டு வந்துடலாம். ஆனால் கடைசியில் விலை நிர்ணயத்தில் தான் அடி வாங்கிரும். இவ்வளோ ஆண்டுகள் எங்களோட உழைப்பு எல்லாத்துலேருந்தும் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னாக்க மதிப்பு கூட்டல் ஒன்றில் தான் வந்து வெற்றின்றது இருக்குது. இப்போ நாங்கள் செய்யாத வேலையே கிடையாது. இதே கொரோனா லாக்டவுன் வந்தப்போ 10,000 வாழை பயிர் பண்ணியிருந்தோம். இந்த நேந்திரன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 3500 வாழை இப்போ இருந்தது அறுவடைக்கு வந்தது. அதே மாதிரி பச்சை வாழை, செவ்வாழை, நாளிப்பூவன் பல ரகங்கள் பண்ணியிருந்தோம். அப்போ அறுவடை பண்ணுறதுக்கு யாருமே வரல. வேறு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நானும் எங்கள் குழந்தைங்களும் சேர்ந்து இந்த நேந்திரன் சிப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதோட யூடியூப் வீடியோலாம் பார்த்துட்டு அப்புறம் அதிலே சக்கரை உப்பேரின்னு சொல்லுவாங்க, அந்த இனிப்பு நேந்திரன்லே இன்றைக்கி வரைக்கும் அது வந்து தேங்காய் எண்ணெயில், அதாவது இயற்கையில் விளைஞ்ச தேங்காய் பருப்பை தேடி வாங்கி அந்த லாக்டவுன்லையும் தேடி வாங்கி அந்த எண்ணெயை ஆட்டி அந்த எண்ணெயில் தான் அந்த சிப்ஸை பண்ணோம். அது சாப்பிட்ட நம்மளுடைய நுகர்வோர் வந்து இன்றைக்கி வரைக்கும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, அதை ஏன் திருப்பி நீங்கள் கொடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு வந்து அருமையான ஒரு அந்த மதிப்பு கூட்டினாவே அதோட, அதுவும் இயற்கையாக விளைய வச்சு அது செய்யும்போது அதோட சுவையே வேறு லெவல் தான். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சோப்பு குளியல் கட்டி வந்து இயற்கையாக விளைஞ்ச தேங்காய் பருப்புலேருந்து ஆட்டின எண்ணெயில் குப்பைமேனி சோப்பு, அந்த தேங்காய் எண்ணெயை வந்து நம்ம அப்படியே விற்றோம் அப்படின்னாக்க, இப்போ தேங்காவாக விற்றா அது ஒரு லாபம் கிடைக்கும். இப்போ சமீபத்தில் வேணால் விலை விற்கிது, ஒரு 50 ரூபா அந்த மாதிரி அனுசரித்து ஒரு கிலோ தேங்காய் விற்கிது. அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிலோ 20 ரூபாய்க்கு கூட வாங்குறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு தான் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம இங்கே மதிப்பு கூட்டுறதை பற்றி அதுக்கான கவனத்தை செலுத்தணும் அப்படின்னாக்க, இத்தனைக்கு எங்கள்கிட்ட தென்னந்தோப்புலாம் கிடையாது. இருக்கிற கொஞ்சம் மரம் யார்கிட்டையாவது இயற்கையாக விளைஞ்ச பருப்பு கிடச்சதுன்னா அதை வச்சு ஆட்டி அதில் சோப்பு பண்ணி, இப்போ அதே மாதிரி கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, இது லெமன் கிராஸ் ஆயில் பண்ண சோப்பு, இயற்கை உட்பொருட்களையே போட்டு 5-6 வகை பப்பாயா, நம்ம பப்பாளி பழத்தில் அது இயற்கையாக விளைஞ்ச பப்பாளி பழத்துலேருந்தே அதெல்லாம் செஞ்சு அவ்வளோ அருமையாக இருக்குது. ஏன்னா 2 ஆண்டுகளாக ட்ரையல் அண்ட் எரர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை செஞ்சு செஞ்சு பார்த்து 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 தான் வந்து கற்றுக்கிட்டோம். ஒரே வழி, விவசாயி வியாபாரியாக மாறணும். அப்போ அவங்க வந்து மதிப்பு கூட்டணும். அவங்க உற்பத்தி பண்ணுற பொருளை மதிப்பு கூட்டினா மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். இப்போ போன முறை இந்த 3 ஏக்கர் நாங்கள் நாளிப்போவன் பண்ணியிருந்தோம். கம்ப்ளீட்டாக ஜீவாமிர்தம் கனஜீவாமிர்தம் போட்டு தான் பண்ணோம். அறுவடைக்கெல்லாம் எந்த குறையும் இல்லை. 18 டன்னு அறுவடை பண்ணோம். எங்களுக்கு வந்து அதான் நேரம் சரியில்லைன்னா அப்படி தான் நட்டுருக்கு. 20 ரூபாய்க்கு கூட கிலோ அப்போ எடுக்கலை. விலை இல்லாத காரணத்தினால பெரிய அளவில் லாபம் இல்லை. அதே இது இதே வாழையில் வந்து நல்லபடியாக சம்பாரிச்சிருக்கிறோம். இதுக்கு முன்னாடியும் விலை கிடைக்காத ஒரு காரணம்தான். இப்பயும் கூட ட்ரை பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரையர் ஒன்று வாங்கி பண்ணலாம். ஏன்னா எல்லா நேரத்துலையும் வெயில் இருக்க மாட்டேங்குது. இந்த ஒரு 10 நாளாக பார்த்தீங்கன்னா வெயிலையே காணோம். ஏதோ ஊட்டி கொடைக்கானலில் சாயந்தர நேரம் காலை நேரம்லாம் ஒரே ஸ்வெட்ரு இதெல்லாம் ஜர்க்கின்லாம் போட்டு தான் வெளில போக வேண்டியதாக இருக்குது. அவ்வளோ குளிராக இருக்குது. சூரிய பகவான் கொஞ்சம் கருணை காட்டினா நல்லாயிருக்கும். கொஞ்சம் வெயில் அப்பப்போ வந்தால் தான் நல்லாயிருக்கும் போல், பயிர்களுக்கும் நல்லது. பசுமை காஃபே யூடியூப் சேனலுக்கு மிக்க நன்றி. இதன் வாயிலாக என்னுடைய வேண்டுகோள்னு தான் சொல்லுவேன். பல பேரும் விவசாயத்தை கையில் எடுத்து பண்ணுங்க. ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்கிற, அதாவது விஷத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்க விவசாயிங்க தயவு செய்து உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்தி நஞ்சில்லா உணவை கொடுங்க. அடுத்த தலைமுறைக்கு வந்து ஒரு நல்ல மண்ணையும் சுவாசிக்க நல்ல காற்றையும் ரொம்ப முக்கியமான உயிர் நீர் ஆகிய குடிநீரை மாசு இல்லாமல் கொடுத்துட்டு போக வேண்டியது நம்ம கடமை. அதை தயவுசெய்து புரிஞ்சுக்கிட்டு இயற்கை விவசாயத்தில் எல்லாம் வராது, முடியாது, வைக்காது, செய்யாதுன்றதெல்லாம் அந்த காலம். இப்போ எல்லாம் சாதிச்சுட்டு இருக்கிறோம். இன்றைக்கி அடுத்த கட்ட லெவல், அதாவது மார்க்கெட்டிங் வந்து எப்படி நல்லா வலிமைப்படுத்துன்றத அடுத்த கட்டத்துக்கு போயிட்டோம். மதிப்பு கூட்டுறதெல்லாம் பண்ணி அடுத்ததுக்கு போயிட்டோம். அதனால் தயவுசெய்து எல்லாருமே வந்து கற்றுக்கிட்டு பல பயிற்சிகளை எடுத்துக்கிட்டு இது மாதிரி பல பண்ணைகளை போய் சந்தித்து அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தயவுசெய்து விவசாயத்தை நல்லா வெற்றிகரமாக பண்ணி மக்களுக்கும் நஞ்சில்லா உணவு கொடுங்க. மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பசுமை கஃபே தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.